அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். நான் செடினாக் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் பேசுகின்றேன். இப்பள்ளியை பற்றி பெற்றோர்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பள்ளியில் 51 மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் ஏறக்குறைய 10 ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். இப்பள்ளி மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குகின்றனர். மாணவர்கள் பல போட்டிகளில் பங்கு பெற்று பள்ளிக்கு பெருமையை தேடி இருக்கின்றனர். கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு இப்பள்ளிக்காக மாவட்ட கல்வி அதிகாரிகளால் ஐந்து சிறப்பு சான்றிதழ்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே பெற்றோர்களே, இப்பள்ளியின் மீது நம்பிக்கை வைத்து முதலாம் ஆண்டிற்கு உங்களுடைய பிள்ளைகளை இப்பள்ளிக்கு அனுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி பிரிவு, விளையாட்டு பிரிவு என பல பிரிவுகளில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். எனவே பெற்றோர்களே, மீண்டும் பெற்றோர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். இப்பள்ளிக்கு மாணவர்களை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் பள்ளியே உங்களுடைய தேர்வாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தரமிக்க கல்வி தருவிக்கும் தமிழ் பள்ளியாக திகழ வேண்டும் என்பதே இப்பள்ளியின் குறிக்கோளாகும். அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். செடினாக் தோட்ட தமிழ் பள்ளி கூலாய் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எங்கள் பள்ளியிலும் பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன.
எங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் ஆவர். தரமான கல்வியை வழங்குவதில் வல்லமை பெற்றவர்கள். குறைந்த மாணவர்கள் கொண்டிருந்த பள்ளியாக இருப்பினும், எங்கள் பள்ளியிலும் மாணவர்களுக்கென 14 மடிக்கணினிகள் மற்றும் கணினி அறையும் உள்ளது. மேலும் மாணவர்களுக்கென அடிப்படை வசதிகள் அனைத்தும் எங்கள் பள்ளியில் உள்ளது.
தமிழ் பள்ளியை போற்றுவோம். தமிழ் பள்ளியே நமது தேர்வு. தரமிக்க கல்வி தருவிக்கும் தமிழ் பள்ளி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிரியை நாகேஸ்வரி முனியாண்டி, செடினாக் தமிழ் பள்ளியின் மாணவர் நல பொறுப்பாசிரியர்.
செடினாக் தமிழ் பள்ளி கூலாய் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு தோட்டப்புற பள்ளியாகும். 10 ஆசிரியர்கள் கொண்டுள்ள இப்பள்ளியில் 51 மாணவர்கள் பயில்கின்றனர். இங்கு பயிலும் மாணவர்கள் ஒழுக்கம் நிறைந்த மாணவர்களாகவும் கல்வி கேள்விகளில் சிறந்த மாணவர்களாகவும் திகழ்கின்றனர். தமிழ் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்லர், சாதிக்க பிறந்தவர்கள் என்று இங்கு நிரூபிக்கின்றனர். இங்கு பயின்ற மாணவர்கள் சாதனை நட்சத்திரங்களாக செதுக்கியதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
பள்ளியானது கல்வியில் மட்டுமல்லாமல் மாணவர்கள் புறப்பாட நடவடிக்கையிலும் மிக சிறந்ததொரு சாதனையை 2024இல் படைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் மாணவர்கள் பள்ளிக்கூடத்திலும் சரி, வெளியிடங்களிலும் சரி நடக்கக்கூடிய அனைத்து போட்டிகளிலும் நடவடிக்கைகளிலும் தங்களை மிகவும் ஆர்வத்துடன் பங்கெடுக்க பெற்றோர்களும் பெரிதளவில் உதவி புரிந்து கொண்டே இருக்கின்றனர். இவ்வேளையில் உங்கள் பிள்ளைகளை எங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பீர்களாயின் கல்வி மட்டுமின்றி புறப்பாட நடவடிக்கைகளிலும் சிறந்ததொரு மாணவர்களாக திகழ்வார்கள் என்று கூறுவதில் சிறிதளவும் ஐயமில்லை.